வந்து பார்த்தா சத்தம் தான் இருக்கும், இடியாப்பம் போயிருவார். அதே மாதிரி இவங்க என்னென்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்சார கட்டணம் குறைக்கப்படும், இடியாப்பம் போயிருச்சு. சமூக நீதி காப்பதற்காக ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் கொண்டு வரப்படும், இடியாப்பம் காணவே இல்லை. ஆனா எல்லாத்தையும் நான் மறந்துடுவேங்க. அந்த வடை ஒண்ணு சுட்டாங்க பாருங்க, வாய் இருக்குன்னு ஒரு வடை சுட்டாங்க பாருங்க. கல்வி கடன் முடித்து வைக்கப்படும், விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், அந்த கடன் முடித்து வைக்கப்படும். இப்படி வாயில வடை சுட்ட திமுக ஆட்சி முடித்து வைக்கப்படும். கொள்கை கூட்டம் தவெக சேலம் மண்டலத்துக்குள்ள வந்ததுல இருந்து கண்ணு கலங்குச்சுங்க. திரும்பிய திசையெல்லாம் அந்த தவெக கொடி பட்டலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது, பட்டலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. எந்த கொடி? இந்த கொடி. அந்த கொடியில் இருக்கக்கூடிய நிறத்தை பாருங்கள். நாம் அடைய வேண்டிய குறிக்கோளுக்கு நாம் சிந்த வேண்டிய செந்நீரின் சிவப்பை பாருங்கள். தமிழ் பண்பாட்டும் தமிழ் புறநானூறும் தமிழ் இலக்கியங்களும் எடுத்து பேசிய அந்த வாஞ்சை மிகு மஞ்சளை பாருங்கள். இந்த மேடை நிறைய இருக்கிறார்களே, இந்த மாவட்ட செயலாளர்கள் போல கம்பீரமாக நிற்கிற போர் யானைகளை பாருங்கள். அந்த போர் யானைகளுக்கு நடுவே என்ன பூ? சாதாரண பூ கிடையாது. ஆளுங்கட்சி காதுல வைக்கிறாங்களே அந்த பூ கிடையாது. சென்னையில மோடிக்கும் பயம் இல்ல, இடிக்கும் பயம் இல்லைன்னு டெல்லியில போய் கையை பிடிச்சுக்கிட்டு தெய்வமே தெய்வமே, உசுருக்கு அஞ்சாம நெஞ்சை நிமிர்த்தி வாள் இருக்கும் திசை நோக்கி, யானை வரும் திசை நோக்கி நெஞ்சை நிமிர்த்தி உயிர் பற்றி துளியும் கவலைப்படாது திக்கெட்டும் திசையெட்டும் ஓடிய என் தமிழ் தாத்தங்கள் வெற்றி சூடிய வாகை பூ இருக்கக்கூடிய கொடி. அவ்வளவு ஏன் இன்னைக்கு சேலத்திலிருந்து சொல்றேன். சேலத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குண்ணா. மாம்பழம் மட்டுமா சிறப்பு? நாங்க விக்கிரவாண்டியில ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேலத்துலதான் பயிற்சி பட்டறைன்னு ஒண்ணு போட்டோம். பொதுச் செயலாளர் இங்க இருக்காரு, அவர் சிந்தனை எல்லாம் மதுரையில என்ன நடக்கும்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ணா சேலத்தை தொட்ட பிறகு மதுரைனா மாபெரும் வெற்றி என்பது எழுதப்பட்டு விட்டது. கட்சி தொண்டர்கள் கொடியெடுக்கலாம், குட்டி குட்டி குழந்தைகள், விவசாய பெருமக்கள், விஞ்ஞானம் படிக்கிறவர்கள், அன்பு மாணவர்கள்.